தேர்தல் பத்திரங்கள் மூலம் மிரட்டி பணம் பறித்த புகாரில் நடுவண் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மீது வழக்கு பதிய பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் அதிரடி ஆணையிட்டுள்ளது. தேர்தல் பத்திரங்கள் மூலம் மிரட்டி பணம் பறித்த நடுவண் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மீது நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிகார சங்கர்ஷ பரிஷத் என்ற அமைப்பின் துணைத் தலைவர் ஆதர்ஷ் என்பவர் பெங்களூரு மக்கள் பிரதிநிதிகள் சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், JP Nadda உள்ளிட்ட பாஜக தேசிய தலைவர்கள் மற்றும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தேர்தல் பத்திரங்கள் மூலம் மிரட்டி பணம் பறித்ததாக குற்றம் சாட்டியிருந்தார். இது தொடர்பாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு அந்த மனுவில் கோரியிருந்தார். அந்த மனுவை விசாரித்த 42வது ACMM நீதிமன்றம் தேர்தல் பத்திரங்கள் மூலம் மிரட்டி பணம் பறித்த குற்றத்திற்காக நடுவண் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மீது வழக்கு பதிவு செய்யுமாறு திலக் நகர் காவல்துறைக்கு ஆணையிட்டது.